வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் இதுவரை அறுபத்தி ஐந்து பகுதிகள் வாசித்திருக்கிறேன். தொடர்ந்து கேட்டு வரும் உங்களுக்கு எனது உளமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறேன். தற்பொழுது கேள்வி நேரம் பகுதி எட்டை காண்போமா? கேள்வி ஒன்று. ஸ்வயம்புவ மனுவிற்கும் சதரூபாவிற்கும் பிறந்த மைந்தர்கள் யார் யார்? கேள்வி ரெண்டு. பிரம்மதேவன் யாருடைய அம்சம்? மூன்று. ஸ்வயம்புவ மனு யாருடைய மைந்தன்? நான்கு. மைத்ரேய மகரிஷி யாருடைய புண்ணிய செயல்களை பற்றி கூற மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தார்? ஐந்து. உத்தானபாதனின் மனைவியர்கள் யார் யார்? அவர்களின் பிள்ளைகள் யார் யார்? ஆறு. சிறுவன் துருவனின் ஆசை என்ன? அந்த ஆசை எதனால் நிறைவேறவில்லை? ஏழு. சுனீதி துருவனிடம் கானகம் சென்று யாரை குறித்து தவம் இருக்கச் சொன்னாள்? எட்டு. கானகம் செல்லும் வழியில் துருவன் யாரை சந்தித்தார்? ஒன்பது. நாரதருடைய கரம் எப்படிப்பட்ட கரம்? பத்து. தவம் புரிய யாருடைய கருணை வேண்டும் என நாரதர் துருவனிடம் கூறுகிறார்? பதினொன்று. துருவ என்பதன் அர்த்தம் என்ன? பனிரெண்டு. துருவன் யார் யாரை விட உயர்ந்த நிலையை அடைய விரும்புகிறான்? பதிமூன்று. எடுத்த செயலில் எப்பொழுது நிச்சயம் வெற்றி கிடைக்கும்? பதினான்கு. நாரதர் வைத்த சோதனையில் துருவன் வெற்றி பெற்றாரா? பதினைந்து. நாரதர் துருவனிடம் யாரை சரணடைய வலியுறுத்தினார்? பதினாறு. மதுவனம் இப்போது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அதை நகரமாக மாற்றி அமைத்தவர் யார்? பதினேழு. பிரசாதாபிமுகம் ஸ்வத் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? பதினெட்டு. பகவான் மொத்தமாக பார்க்கும் பொழுதும் மிகவும் அழகாக இருப்பார் என்பதற்கு சொல்லப்படும் வார்த்தை என்ன? பத்தொன்பது. அவயவ சோபை என்றால் என்ன? இருபது. பனிரெண்டு எழுத்து மந்திரத்திற்கு என்ன பெயர்? இருபத்தி ஒன்று. நாரதர் பகவானுக்கு அர்ப்பணம் செய்யச் சொன்ன முக்கரணங்கள் என்னென்ன? இருபத்தி இரண்டு. நாரதர் மதுவனத்திலிருந்து புறப்பட்டு யாரை சந்திக்க வருகிறார்? இருபத்தி மூன்று. நாம் பகவானிடம் செல்ல வேண்டும், பகவானை காண வேண்டும் என்றால் யாருடைய கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும்? இருபத்தி நான்கு. முழு சிந்தனையும் பகவானை நோக்கி செல்ல நாரதர் என்ன செய்ய சொன்னார்? இருபத்தி ஐந்து. துருவனின் ஆன்மீக குரு யார்?
இருபத்தி ஆறு. துருவ மகாராஜா முதல் ஒரு மாதம் உடலை காத்துக்கொள்ள எவற்றை உண்டார்? இருபத்தி ஏழு. நான்காம் மாதத்தில் எவ்வாறு தவத்தை மேற்கொண்டார் துருவ மகாராஜா? இருபத்தி எட்டு. பிரம்மம் என்பதின் அர்த்தம் என்ன? இருபத்தி ஒன்பது. சாதாரண யோகிகள் செய்வது என்ன? முப்பது. துருவன் கால் மாற்றி நின்று தவம் புரிந்ததால் ஏற்பட்ட விளைவுகள் என்ன? முப்பத்தி ஒன்று. துருவன் தனது உடலில் உள்ள துவாரங்கள் அனைத்தையும் மூடியபடி தவம் புரிந்ததால் ஏற்பட்ட விளைவு என்ன? முப்பத்தி இரண்டு. பகவானை பற்றி நம்மாழ்வார் கூறுவது என்ன? முப்பத்தி மூன்று. துருவ மகாராஜாவின் இதயத்தில் யார் குடிகொண்டிருக்கிறார்கள்? முப்பத்தி நான்கு. எதனால் தேவர்கள் பகவானை தஞ்சமடைந்தனர்? முப்பத்தி ஐந்து. திருமங்கையாழ்வார் தன் பாசுரத்தில் பெருமாளை எப்படி தியானித்தால் அவர் தெரிவார் என்கிறார்? முப்பத்தி ஆறு. துருவனின் தியானம் எதனால் தடைப்பட்டது? முப்பத்தி ஏழு. எங்கும் நிறைந்துள்ள பகவானின் வடிவம் பக்தனுக்கு எப்படிப்பட்டதாக தெரியும்? முப்பத்தி எட்டு. துருவன் பகவானிடம் வருத்தப்பட்டு என்ன கூறினார்? முப்பத்தி ஒன்பது. பகவான் துருவனின் கன்னங்களில் எதை கொண்டு தடவினார்? இதனால் துருவனின் நிலை என்ன? நாற்பது. துருவன் எதை கொண்டு பகவானை துதித்தான்? நாற்பத்தி ஒன்று. பகவான் யாருக்காக எதற்காக காத்து கொண்டிருக்கிறார்? நாற்பத்தி இரண்டு. துருவன் பகவானிடம் வேண்டி கேட்கும் பிரார்த்தனை என்ன? நாற்பத்தி மூன்று. துருவனுக்கு பகவான் அளித்த பரிசு என்ன? நாற்பத்தி நான்கு. துருவன் எத்தனை காலங்கள் ஆட்சி புரிந்தார்? அதன் பின்பு அவர் அடைந்த பதவி என்ன? நாற்பத்தி ஐந்து. ஒரு பக்தன் நடந்து கொள்ள வேண்டிய முறை என்ன? நாற்பத்தி ஆறு. சகோதரன் இறந்த செய்தியால் துருவ மகாராஜா என்ன செய்தார்? நாற்பத்தி ஏழு. யட்சர்கள் துருவ மகாராஜாவை எவ்வாறு வெற்றி பெற நினைத்தனர்? நாற்பத்தி எட்டு. துருவ மகாராஜாவிற்கு சக்தி வாய்ந்த ஒரு அம்பினை யார் அளித்தார்? நாற்பத்தி ஒன்பது. அதிரோசேன என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? ஐம்பது. யட்சர்கள் யாருடைய சந்ததியினர்? ஐம்பத்தி ஒன்று. குபேரன் துருவனிடம் என்ன வரம் வேண்டும் என கேட்க துருவ மகாராஜா கேட்ட வரம் என்ன? ஐம்பத்தி இரண்டு. இறுதி காலத்தில் துருவ மகாராஜா எந்த இடம் சென்று சமாதி நிலையை அடைந்தார்? ஐம்பத்தி மூன்று. துருவ மகாராஜாவை அழைத்துச் செல்ல வந்த விஷ்ணு தூதர்கள் யார் யார்? அப்பொழுது யமதர்மன் செய்தது என்ன? ஐம்பத்தி நான்கு. துருவ சரித்திரத்தை எப்பொழுதெல்லாம் பாராயணம் செய்ய வேண்டும்? ஐம்பத்தி ஐந்து. துருவ மகாராஜாவின் சரித்திரத்தை கேட்பதால் அடையும் பயன்கள் என்ன?
ஐம்பத்தி ஆறு. பகவானிடத்தில் யாருக்கு முதல் இடம் கிடைக்கும்? இதுவரை ஐம்பத்தி ஆறு கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. இதன் விடைகளை அடுத்த வீடியோவில் காண்போமா? நன்றி, வணக்கம்.